அனைத்து உறவுகளுக்கும் வணக்கம். இன்றைக்கு நான் உங்களுக்கு நகர மீனில் எவ்வாறு மீ நகர மீன் குழம்பு வைக்கிறதுன்றதை காட்டுறேன். அதுக்கு எண்ணெய் பாவிக்காமல், ஒரு சொட்டு எண்ணெயுமே பாவிக்காமல் எவ்வாறு குழம்பு வைப்பதுன்றதை பார்ப்போம். அதுக்கு நான் எல்லா பொருளும் எடுத்து வச்சிருக்கிறேன். தேவையான பொருள் எல்லாம் எடுத்து வச்சிருக்கிறேன். வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை, மல்லி இலை, மீன், புளி, மஞ்சள் தூள், பெருஞ்சீரகம், கடுகு, நச்சீரகம், வெந்தயம், உப்பு, மிளகுத்தூள், தக்காளி பழ சோஸ், தக்காளி பழம், உள்ளி. நான் இன்றைக்கு இந்த தேங்காய் பால் தான் விட போகிறேன். கட்டத்தூள், கறிமிளகாத்தூள், தேவையான பொருள் எல்லாம் எடுத்துட்டு இனி எவ்வாறு செய்கிறதுன்றதை பார்ப்போம். அதுக்கு நான் முதல்ல வெட்டி வச்ச வெங்காயம், கருவேப்பிலை, பச்சை மிளகாய், கொத்தமல்லி முதல் கொஞ்சம் போட்டுட்டு பிறகு இறக்கேக்க கொஞ்சம் போட்டு மூடி வச்சு விட்டால் நல்ல மணமாகவும் இருக்கும், டேஸ்டாகவும் இருக்கும். நான் முதல் கொஞ்சம் போட்டேன், நான் பிறகு மீதியை போடுவோம். உள்ளி, தக்காளி பழம், வெந்தயம், நச்சீரகம், கடுகு, பெருஞ்சீரகம், மஞ்சள் தூள், மிளகுத்தூள், கட்டத்தூள் சிறிதளவு, தக்காளி பழ சோஸ், பழப்புளி, மிளகாய்த்தூள், தேவையான அளவு உப்பு, தேங்காய்பால். அதுக்கு வெட்டி ஊற்றிட்டு தான் ஊற்றுறேன். அதுக்கு தேவையான அளவு தண்ணியையும் சேர்த்துட்டு இந்த தேங்காய்பால் தடிப்பாக இருக்கும். அப்போ அதுக்கு கொஞ்சம் தானே தடிப்பாக இருக்கும். அதுக்கேற்ற அளவுக்கு தண்ணியை விட்டு தான் செய்ய வேணும். எல்லாத்தையும் கலந்து போட்டு உப்பு புளி எல்லாம் காணுமோன்றதை முதல்ல பாருங்கோ. என்னென்னு சொன்னால் நான் மீன் போட்டு தான் மீனே முறையதாக போட்டுட்டு தான் க குழம்பு வைக்க போகிறேன் அடுப்பில். அப்போ அதால் கரண்டி பிறகு பெருசாக கறிக்க வச்சு இது கிளறி கொண்டு இருக்கக்கூடாது, மீன் கரைஞ்சிதாக போயிடும். கொஞ்சம் தக்காளி பழத்தை இப்படி நசிச்சு விடுங்கோ, கறியோட டேஸ்ட்டாக இருக்கும் சேர்ந்துன்னு சொன்னேன். மீனையும் போடுவோம்.
இதுக்கு தேவையான எல்லாம் பிரட்டி எல்லாம் எடுத்து வச்சிட்டேன். இனி இதை அடுப்பில் வச்சு நல்லா எரிக்க வேண்டியது. அடுப்பு போட்டுட்டேன். அடுப்பில் வச்சுட்டு நல்லா கொதிக்க விடுவோம். நல்லா மூடி போட்டு ஒரு இருபது நிமிஷம் அப்படியே கொதிக்க விடுவோம். அதுக்கு பிறகு பார்ப்போம். இருபது நிமிஷம் ஆயிட்டுது. ஒரு திறந்து பார்ப்போம். நல்லா கொதிச்சிட்டுது. தூள் வக்கு எல்லாம் அடங்கி கொண்டு வந்துட்டுது. நான் இந்த மல்லியிலேயும் போட்டு மீன் முதலே போட்டபடியாக கறிக்கு கனதரம் கரண்டி வச்சு தண்டக்கூடாது. நான் இப்போ தான் கறி வச்சதுக்கு ஒருக்கா இந்த கரண்டி வைக்கிறேன். கறி நல்லா வத்தி கொண்டு வந்துட்டுது. நான் இப்படியே மூடி விட போகிறேன். மூடிட்டு ஒரு பத்து நிமிஷம் அப்படியே விட்டுட்டு கறி இறக்கி கொள்ள கணக்காக இருக்கும். பத்து நிமிஷம் ஆயிட்டுது. குழம்பு ரெடி ஆயிட்டுது. நீங்களும் உங்களோட வீட்டில் இப்படி செய்து சாப்பிட்டு பாருங்கோ. நன்றி, வணக்கம்.